மெலட்டூர் ஸ்ரீ சித்தி புத்தி தட்சிணாமூர்த்தி விநாயகர் கோவிலில் திருக்கல்யாண வைபவம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மெலட்டூர் ஸ்ரீ சித்தி புத்தி தட்சிணாமூர்த்தி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவ விழாவில் ஏழாவது நாள் நிகழ்ச்சியாக சுவாமி தட்சிணாமூர்த்திக்கு சித்தி புத்தியுடன் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சித்தி புத்தி தட்சிணாமூர்த்தி விநாயகர் விவாக வரம் அருளக்கூடியவர். இங்கு ஸ்ரீ சித்தி புத்தி தட்சிணாமூர்த்தி விநாயகருக்கு நடைபெறும் திருக்கல்யாண வைபவத்தில் திருமணமாகாத பெண்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை செய்து கொண்டால் விரைவில் திருமணம் கைகூடி வரும் என்பது ஐதீகம். திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு முன்னதாக சுவாமி தட்சிணாமூர்த்தி மற்றும் சித்தி புத்தியுடன் பக்தர்கள் பெண்கள் சீர்வரிசை தட்டு தாம்பாளம் எடுத்து வீதி உலா வந்தனர். அதனைத் தொடர்ந்து சகல சடங்கு சம்பிரதாயங்கள் படி சுவாமியுடன் சித்தி லக்ஷ்மி புத்தி லக்ஷ்மியுடன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தில் பெண்கள் உள்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாண வைபவ ஏற்பாடுகளை எஸ் குமார் மற்றும் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.